ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு சில தினங்கள்ல ஒரு வருடமே பூர்த்தியாக போது இஸ்ரேல்லையும் காசாவிலையும் சண்டை ஆரம்பிச்சு, ஆனா இன்னுமே தொடர்ந்து கொண்டு இருக்குது. இன்னைக்கு ரொம்பவே அதிர்ச்சியான நிறைய தகவல் வந்திருக்கு. அதிகமாக லெபனான் தரப்புல இருந்தும் வந்திருக்குது. அதுலேயும் நேற்று இரண்டு பக்கமுமே வீரியமான தாக்குதல்லாம் போயிருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து நம்ம தொடர்ந்து வந்து இந்த சமாதான பேச்சுவார்த்தையை பத்தி கேட்டுக்கிட்டே இருப்போம். அப்பப்ப சமாதான பேச்சுவார்த்தைன்னு போய் ஏமாத்திட்டு என்ன பண்ணுவாங்க, நல்லா டீ பிஸ்கெட்லாம் சாப்பிட்டு போட்டு வந்துருவாங்க. ஆனா எந்த ஒரு முடிவும் வந்து எடுக்க மாட்டாங்க. இப்ப வந்து பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு நாளா அந்த பேச்சையும் நம்ம கேட்கறதே இல்லை. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அமெரிக்கா அவங்களுக்கு எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்காக என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னா, இந்த ஜோ பைடனும் கமலா ஹாரிஸும் வந்து காசாவில வந்து பேச்சுவார்த்தை பண்ணி வந்து ஒரு நிறுத்தம் கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய ஆட்சிக்காக வந்து அந்த ஒரு விஷயத்த முன் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்காக வந்து இஸ்ரேலை கூப்பிட்டு பேசுவாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து என்ன பண்ணுவாங்க, மொசாட்ல இருந்து சிம்பத்துல இருந்து ஆளெல்லாம் அனுப்புவாங்க. இந்த பக்கம் வந்து எஜிப்ட், அந்த பக்கம் கத்தாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து மத்தியஸ்தனம் பண்ணி பேசுவாங்க. ஆனா முடிவு மட்டும் எடுக்க மாட்டாங்க. இந்த வேலையை வந்து ஜோ பைடன் செஞ்சு கொண்டே இருந்தாரு. இது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் கமலா ஹாரிஸ் தான் வரப்போறாங்க அந்த இடத்துல அப்படின்னு அவங்களும் அதே வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஒரு வாரத்துக்கு மேல ஒரு பத்து நாளா பாத்தீங்கன்னா நிலைமை தலைகீழா மாறிடுச்சு. வந்து நேருக்கு நேர் வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ட்ரம்ப்பும் கமலா ஹாரிஸும் வந்து பேசியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஜோ பைடன் இருந்த போது வந்து ஜோ பைடனும் ட்ரம்ப்பும் வந்து ஒரு விவாத மேடையில வந்து சந்திப்பாங்க. இது வந்து அவங்களுடைய நாட்டுடைய பழக்கம். இங்க வந்து அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. அங்க எலெக்ஷன்ல நிற்கக்கூடிய ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது முக்கியமான கட்சிகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து ஒரு பொது மேடை போட்டு ஒரு டிவியில என்ன பண்ணுவாங்கன்னா பேசிப்பாங்க. இவங்க அவங்கள திட்டுவாங்க, அவங்க இவங்கள திட்டுவாங்க, இவங்கனால நடந்த குறையெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, அவங்கனால நடந்த குறையெல்லாம் இவங்க சொல்லுவாங்க, நாங்க இதெல்லாம் செய்ய போறோம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாத்தி மாத்தி ஒன் டு ஒன் ஃபைட்டா போகும். அப்படி போனப்பதான் ஜோ பைடனை வந்து என்ன பண்ணிட்டாரு, ட்ரம்ப் வந்து முறியடிச்சிட்டாரு. அவருக்கு இருந்த மரியாதை எல்லாமே போயிருச்சு. அவரால் ஒண்ணுமே பேச முடியாம முழிச்சிட்டு பார்த்துட்டு இருந்தாரு. அவருக்கே வயசாயிருச்சு, எல்லாம் மறந்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. நம்ம பார்த்தோம், மாத்தி மாத்தி பேசிட்டு இருப்பாரு, மாத்தி மாத்தி செஞ்சுட்டு இருப்பாரு. அந்த சமயத்துல அவரு வந்து என்ன பண்ணிருக்காரு, பேச முடியாம முழிச்சிட்டு இருந்துதான் என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே நிலைமை தலைகீழா மாறி ஜோ பைடன் ஜெயிக்க மாட்டாரு அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கட்சியில இருக்கவங்க இவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னா அந்த தலைமையை வச்சு அந்த கட்சியை வந்து நடத்துறது பிரயோஜனம் இல்லை, அதனால வேற தலைமைக்கு மாத்தலாம்னு சொல்லி தான் என்ன பண்ணாங்க, கமலா ஹாரிஸ்க்கு மாத்தினாங்க. கமலா ஹாரிஸ் வந்ததுக்கு பிறகு வந்து கொஞ்சம் வந்து ஹோப் இருந்தாலும் அதிகமா வந்து ட்ரம்ப் தான் வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா அனுதாப அலைகள்லாம் வாங்கி வச்சிருந்தாரு. காதுல வந்து சுட்டாங்க, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு அனுதாப அலையை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ட்ரம்ப் என்ன பண்ண ஆரம்பிச்சாருன்னா, பிரச்சாரத்துல வந்து நான் அதை வந்தா மட்டும்தான் இஸ்ரேலை காப்பாற்ற முடியும், உக்ரைனை காப்பாற்ற முடியும்னு வந்து பேசிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல பார்த்தாங்க, இப்படி பேசிட்டு இருக்கும் போதே ட்ரம்ப் வர்ற மாதிரி இருக்குன்னா என்ன அர்த்தம்? அப்ப வந்து பார்த்தா இஸ்ரேல்ல போர் நடக்கிறது மட்டும்தான் வந்து நமக்கு எலெக்ஷன்ல வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதே வந்து கமலா ஹாரிஸ் புரிஞ்சுக்கிட்டாங்க.
பத்து நாளைக்கு முன்னாடி விவாத மேடையில பேசினாங்க, மாத்தி மாத்தி பேசினதுக்கு பிறகு அப்படியே நிலைமை தலைகீழா மாறிச்சு. இப்ப வந்து கமலா ஹாரிஸ் தான் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கருத்து கணிப்பு சொல்லுது. ரிசல்ட் என்ன வரும்னு நமக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் ட்ரம்ப் இருந்துச்சு, இப்ப வந்து பார்த்தா கமலா ஹாரிஸ் வந்துருச்சு. அப்புறம் கமலா ஹாரிஸ் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அப்ப நம்ம வந்து எதுவுமே பண்ணாம இன்னுமே வந்து சமாதான பேச்சுவார்த்தையில போல நிறுத்தவும் இல்லை போற, ஆனாலும் நம்ம வரோம்னா அப்ப வந்து இது கண்டினியூ ஆகட்டும், இது கண்டினியூ ஆகிறது தான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நமக்கு ஓட்டு போடுறதுக்கு காரணமா இருக்கும்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க அதிகமானவங்க யூதர்கள். அந்த யூதர்களை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பொழப்பு நடத்த முடியும். அங்க யார் இருக்காங்களோ அவங்களுடைய ஓட்டு தான் முக்கியம். அதனால அந்த யூதர்கள் அந்த போர் நடக்கணும், இவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுறாங்க. அதனால வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்ப கமலா ஹாரிஸ் பத்து நாளா வந்து இந்த போர் நிறுத்தம், பேச்சுவார்த்தை அதெல்லாம் பத்தி பேசாம கப்புச்சுப்புன்னு ஆயிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பத்து நாளைக்குள்ள வந்து முக்கியமான ஒரு முன்மொழிவை வைக்கிறதுக்காக இருந்தாங்க. அதாவது வந்து ஒரு சீஸ்ஃபயருக்கான முன்மொழிவு, அதை வந்து ரெடியெல்லாம் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து சொல்லிட்டே இருந்தாங்க ஒரு வாரமா, நாங்க வைக்க போறோம் வைக்க போறோம். அதுக்கு முன்னாடி தான் இந்த விவாத மேடை வந்துச்சு. அந்த விவாத மேடை வந்ததுக்கு அப்புறமே புரிஞ்சுட்டாங்க, இனி முன்வழியும் இல்லை ஒன்றும் இல்லை, நமக்கு தேவையே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு இப்ப வந்து ஆய்வாளர்கள் சொல்றாங்க, இன்னி ஜனவரி வரையும் வந்து இதுல வந்து எந்த ஒரு முயற்சியும் வந்து அவங்க பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு முன்னேற்றமும் காணாது. சும்மா ஏதாவது பேச்சுக்கு ஏதாவது பண்ணாலும் கூட பண்ணுவாங்களோ தவிர சீரியஸா எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆய்வாளர்களே சொல்லிட்டாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா பத்து நாளா வந்து எந்த ஒரு சமரச பேச்சுவார்த்தையெல்லாம் பத்தி பேச்சே வர்றது கிடையாது. அப்படியே சும்மா வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, நாங்க வந்து அமைதி தான் விரும்புறோம் அப்படிங்கிற மாதிரி மேலோட்டமா காமிச்சுப்பாங்களோ தவிர, அப்ப அவங்களுக்கு ஒரு தேவை இருந்துச்சு. இந்த பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு தேவை இருந்துச்சு. கண்டிப்பா வந்து காசாவில போற நிறுத்துறது மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்தா வெற்றியை கொடுக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஏதாவது ஒரு முன்மொழிவை கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. இஸ்ரேலையும் கொஞ்சம் கம்பல் பண்ணுவாங்க, இஸ்ரேலுக்கு தகுந்த மாதிரியும் வந்து என்ன பண்ணுவாங்க, முன்மொழிவெல்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து பார்க்கும்போது அப்படியே தலைகீழா மாறி யார் வந்தாலும் சரி, இனி வந்து என்ன நடக்க போகுது, இஸ்ரேலை வந்து வெற்றி பெற வைக்கிறதுக்கான வேலை தான் நடக்க போகுது அப்படிங்கிறதை வந்து ஆய்வாளர்களே சொல்லிட்டாங்க. கொஞ்சம் வந்து அப்பப்ப கமலா ஹாரிஸ் பேசும் போதெல்லாம் வந்து காசால பொதுமக்கள் இறக்குறதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்கது, இஸ்ரேல் வந்து இப்படி செய்யக்கூடாது, காலேஜ் மேல ஸ்கூல் மேல எல்லாம் வந்து தாக்குதல் செய்யக்கூடாது, முகாம்களை வந்து அடிக்கக்கூடாது, உணவுகளெல்லாம் உள்ள விடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க அப்பப்ப. இப்ப அந்த பேச்சுக்கும் இடமில்லாத அளவுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய யூதர்களுடைய ஆதரவு கிடைச்சிருச்சு. இப்ப யூதர்களுடைய ஆதரவுனால வந்து எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் இப்ப போகாம இருந்துட்டு இருக்கு. அது வந்து யாருக்கு லாபம்னா நெத்தன்யாவுக்கு ரொம்ப லாபமா போச்சு. ஏன்னா அவர் எந்த பேச்சுவார்த்தைக்கு போனாலும் கடைசி வரையும் என்ன பண்ணுவாரு, ஊ ஊன்னு சொல்லிட்டே இருப்பாரு, ஓகே ஓகேம்பாரு, எல்லாமே பண்ணுவாங்க. கடைசியா பார்த்தா நம்ம முடிவு பண்ணிடலாமான்னு கேட்டா இல்ல நான் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே மாத்தி ஒண்ணு சொல்லிடுவாரு. இதுதான் வந்து பார்த்தா தொடர்ச்சியா நடந்துட்டு இருந்துச்சு. பேச்சுவார்த்தை கூப்பிட்டா வந்து அவாய்ட் பண்ண முடியாம இருந்துட்டு இருந்துச்சு. இப்ப பார்த்தா இவங்களே கூப்பிடுறதுல அது ரொம்ப சௌரியமா போச்சு. ஹெல்ப் பண்ணக்கூடிய அமெரிக்கா மட்டும் இஸ்ரேல் பக்கம் சப்போர்ட்டா இருந்துட்டாவே, அவங்க வந்து நீங்க என்ன வேணா செய்யுங்கன்னு பர்மிஷன் கொடுத்துட்டாவே அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இஸ்ரேல் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க ஆட்டத்துக்கு ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப அந்த நிலைமை தான் அங்க போயிட்டு இருக்கு. அதனாலதான் நிலைமை பாத்தீங்கன்னா கொஞ்சம் மோசமாவும் போயிட்டு இருக்கு.
ஒரு பக்கம் இல்லை, இரண்டு பக்கம் இல்லை, மூன்று பக்கம் தாக்குதல் ஆரம்பிச்சிட்டாங்க. வெஸ்ட் பேங்க்லேயும் கடுமையான தாக்குதல் போயிட்டு இருக்குது. அது இல்லாம நமக்கு தெரியும் காசால வந்து நடந்துட்டு தான் இருக்குன்ட்டு. நேற்றைய தினம் கூட வந்து பார்த்தா காசால ஒரு பெரிய இடத்துல ஒரு ஸ்கூல் கிட்ட தான் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அங்க வந்து பார்த்தா குழந்தைகள்லாம் இறந்து இந்த கடந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இருக்கு பாருங்க, அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல இருநூத்தி ஒன்பது பேர் இறந்துருக்காங்க. நேத்து மட்டுமே பார்த்தா நூத்தி பத்தொன்பது பேர் இறந்துருக்காங்க. எவ்வளவு பெரிய எண்ணிக்கை பாருங்க. மறுபடியும் ஒரு பெரிய தாக்குதலை என்ன பண்ணியிருக்காங்கன்னா காசாக்குள்ள எடுத்திருக்காங்க. இராணுவத்துடைய பேச்சாளராக இருக்கக்கூடிய இஸ்ரேல் தரப்புல இருந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லாருமே கேள்வி கேட்கறாங்க, எதுக்கு நீங்க பள்ளிக்கூடத்துல மேல நடத்துறீங்க? நேற்று வந்த வீடியோல பாத்தீங்கன்னா கண்ணில் பார்க்க முடியாது, அவ்வளோ கொடூரமா இருக்குது. ரத்தத்தோட அந்த குழந்தைகள் எல்லாம் தூக்கிட்டு வர்றது பார்க்கவே முடியல. ஸ்கூல்ல நடத்தியிருக்காங்க, பெண்கள் குழந்தைகள் தான் இறந்துருக்காங்க. பார்க்கவே கொடூரமா இருக்கு. உலக நாடுகளே கேள்வி கேட்குது, இவங்க எதையாவது ஒரு பதில் சொல்லணுமே, என்ன பதில் சொல்லியிருப்பாங்க? நான் சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். இத்தனை மாசமா பதினோரு மாசமா சொல்லக்கூடிய அதே விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. என்னன்னா அங்கிருந்து தான் அவங்க தாக்குதல் நடத்துறாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, பொதுமக்களை கேடயமா பயன்படுத்தி அந்த இடத்துல போய் மீட்டிங் போடுறாங்க, அந்த இடத்துல ஆயுத குடோனை வச்சிருக்காங்க, அங்கிருந்து தாக்குதல் நடத்தினாதான் எங்களுக்கு ஜியோ லொகேஷன் காட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதுக்கு அந்த இடத்த தேர்ந்தெடுக்கிறாங்க? நாங்க மேல இருந்து பார்க்கும்போது லொக்கேஷன் காட்டுது, அடிச்சிடறோம். அடிச்சதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியுது அங்க குழந்தைகள்லாம் இருந்துச்சு, பள்ளிக்கூடம்லாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு புருடா விடுறாங்க. இதை வந்து இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தா சில ஊடகங்கள் வந்து இந்த போர் செய்தி போடுறவங்க இவங்க எதுக்கு வந்து அப்படி ஒரு இடத்த தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பேசுறாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இத்தனை நாளா கவனிக்கிறோம், கவனிச்சும் கூட வந்து பார்த்தா இதை புரிஞ்சு காட்டினா எப்படி, அவங்க அந்த மாதிரி இடத்த நாங்க தேர்ந்தெடுக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையுமே சொல்லிட்டே இருக்கிறாங்க. அப்படி அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அந்த இழப்புக்கு அவங்க எதிர்பார்த்து தான் இருந்துரு ஆகணும். அதுவும் ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மாசக்கணக்கா நடக்குதுங்கும் போது என்ன பண்ணுவாங்க, அதை அவாய்ட் தான் பண்ணுவாங்க. அதை ஆரம்பத்துல தேர்ந்தெடுத்திருந்தாலும் கூட ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, தொடர்ச்சியா அப்படி நடக்குதா அப்ப நம்ம இந்த இடத்த விட்டுறலாம் தான் நினைப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த பொதுமக்களுக்காகவும் சுதந்திரத்துக்காகவும் தான் அவங்க போராடி கொண்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பொதுமக்களுக்கு நடுவுல வச்சிருந்தாலும் இவனுங்க ஈவிரக்கமே காட்ட மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுதான். அதனால பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல வைக்கிறதே இல்லை. அவங்க ரிலீஸ் பண்றாங்க பாருங்க வீடியோலாம், அந்த பங்கர்ல இருந்து வெளியே கொண்டு வந்து ஆயுதத்தெல்லாம் வச்சு அந்த இடம் எங்க இருக்குன்னே தெரியல, அப்படியே ட்ரோன்ல இருந்து காட்டுறாங்க. கண்ணு கெட்டின தூரம் வரையும் மணல் மேடும் காடாதான் இருக்க தவிர ஒரு மனிதர்களை கூட பார்க்க முடியல. இந்த மாதிரி நிறைய தடவை காமிச்சிருக்காங்க. அந்த இடத்துல இவங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு துப்பு இல்லை. அதை போய் வந்து கண்டுபிடிக்காம பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல செஞ்சு போட்டு அங்கிருந்துதான் எங்களுக்கு தாக்குதல் வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதையும் நிறைய பேர் நம்பிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷன்லயே அங்க பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல போய் தாக்குதல் செய்யறனால தானே அவங்க பதிலுக்கு செய்யறாங்கன்னு சொல்றாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் தங்களுடைய குற்றத்தை மறைத்துக் கொள்வதற்காக சொல்லக்கூடிய பொய்யா இருக்கு. நினைத்து பாருங்க, நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் இறந்துட்டாங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் பேருமே வந்து பார்த்தா இவங்க சொல்ற மாதிரி இருந்தா போராளிகள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்த அப்பாவி பொதுமக்களா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. அகதிகள் முகாம்லையும் பள்ளிக்கூடத்துலையும் நடத்தி போட்டு அப்படியே பழியை தூக்கி என்ன பண்ணிடுறாங்க, போராளிகள் மேல போட்டுறாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், இவங்களால பெரிய இலக்குகளெல்லாம் வந்து காசாக்குள்ள அடைய முடியாட்டினா பெரும் என்ன பண்ணுவாங்க, பெரும் எண்ணிக்கையில மக்களை கொன்றுவாங்க. அப்படி கொல்லும் போது என்ன ஆகும்னா அது ஒரு பெரும் பேசு பொருளா மாறும். ஒவ்வொரு தடவையுமே நூறுக்கு மேல இருநூறுக்கு மேலன்னு எந்த இடத்துல எல்லாம் இறக்குறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே அவங்கள வந்து என்ன பண்ணிப்பாங்க, அவங்க ஒரு பெரிய ஆப்ரேஷனை முன்னெடுத்த மாதிரியும் அங்க வந்து நிறைய பேர் இறந்த மாதிரியும் இவங்களையே வந்து தகவலை கொடுத்துப்பாங்க. இதுவரையும் காசா தரப்புல அஃபீஷியலா அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே வந்து அந்த இடத்துல வந்து ஆட்கள் இருந்ததாக வந்து அந்த இடத்துல போராளிகள் இருந்ததாக கண்டுபிடிக்கவே இல்லை. அங்க இருக்கக்கூடிய ரெட் கிரசன்ட் அமைப்புலாம் வந்து வெளிவிடும் போது அவங்க சொல்றாங்க இவங்கெல்லாம் பொதுமக்கள்னு சொல்லி டீட்டெயிலோட வந்து நம்மளே சொன்னா ஏழ்நூறுக்கும் மேற்பட்ட பிடிஎஃப் பேஜஸை வந்து வெளியிட்டு சொல்றாங்க இவங்கெல்லாம் வந்து போராளிகளே கிடையாது, இவங்க வெறும் பொதுமக்கள். அதுலேயும் பத்து வயசு குறைவா இருக்கக்கூடிய மக்களெல்லாம் வந்து பார்த்துட்டு அந்த குழந்தைகளெல்லாம் பார்த்துட்டு வந்து போராளிகள்னு சொல்றதெல்லாம் வெறும் முட்டாள்தனமா இருக்கு. அப்படி ஒரு தாக்குதலை நேத்து அங்க பண்ணியிருக்காங்க. அப்படியே அங்கிருந்து வந்தோம்னா லெபனான். லெபனான்ல வந்து நேத்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. அந்த மீட்டிங் நடந்த இடத்துல தான் வந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அந்த மீட்டிங்ல வந்து முக்கியமான இரண்டு பேர் வந்து பார்த்தா படை தளபதிகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது இல்லாம அவங்களோடு சேர்ந்து ஒரு பதிமூணு பேர் இஸ்ரேல் தரப்புல வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து பார்க்கும்போது இன்னைக்கு பெரும்பாலுமான செய்தியில லெபனான் தரப்புல இருந்தும் அதை தான் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தா ஒரு பெரும் இழப்பு தான். இதனாலதான் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா இன்னைக்கு வந்து ஆயத்துல்லா குமேனி அவர்கள்லாம் வந்து கொந்தளிச்சு வந்து பேசி வச்சிருக்காரு. நீங்க தலைமைகள் எல்லாத்தையுமே நீங்க வந்து என்ன பண்றீங்க, தளபதிகளை எல்லாம் வந்து இனப்படுகொலை பண்றது வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது, இதற்கான விளைவுகளை நீங்க வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு ஈரான் தரப்புல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தடவை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் லெபனானுக்கு அடுத்தடுத்து நிறைய சருகல்கள் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நிறைய வந்து சோதனைகள் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். முதல் பேஜர், ரெண்டாவது வந்து பார்த்தா வாக்கி டாக்கி, மூணாவது வந்து பார்த்தா இப்படி ஒரு தாக்குதலையும் பண்ணி வச்சிருக்காங்க. பதினஞ்சு பேர் முக்கியமானவங்க வந்து போராளிகளே இறந்திருக்காங்க, ஒரே இடத்துல அவங்க மீட்டிங் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சாதாரண இழப்பாக நம்ம கருத முடியாது. அது ஒரு பெரிய அடியாக தான் இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் ரஷ்யா சொல்றாங்க எல்லா பக்க பலமும் இருந்துட்டு இருக்கக்கூடிய எல்லா பலமும் இருந்துட்டு இருக்கக்கூடிய லெபனானுடைய போராளி குழு ஏன் வந்து அமைதியா இருக்காங்கன்னு தெரியல, கண்டிப்பா உங்களுக்கு வந்து இதற்கான விளைவுகளை வந்து சீக்கிரமே அவங்க திருப்பி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவுடைய தரப்புல சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப இஸ்ரேல் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, முடிஞ்சிருச்சா, அதோட வந்து அவங்களுடைய ஆப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சானா கிடையாது, அவங்களுடைய போர் வாகனத்தை எல்லாம் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க எல்லைகளை நோக்கி. ஆல்ரெடி வந்து நிறைய அங்கதான் இருக்குது, அடி வாங்கிட்டு இருந்தாலும் சரி அங்கதான் இருந்துட்டு இருக்கு. இப்போ இன்னும் அதிகமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அடுத்த ரெண்டு நாளுக்குள்ள நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள இன்னொரு தாக்குதலை நாங்க முன்னெடுக்க போறோம், அது ஒரு பெரும் தாக்குதல்னு சொல்லி இப்ப இஸ்ரேல் தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க. லெபனான் மேல எடுக்க போறோம்னு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து தரைவெளிக்கு நுழைய போறோம் தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நாங்க உள்ள நுழைய போறோம், நாங்க ஒரு பெரிய ஆப்ரேஷன் எடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பதற்றமான நிலைமை தான் கொடுத்துருக்கு. அதே நேரத்துல நேற்றைய தினமும் பார்த்தா கிட்டத்தட்ட நூத்தி எழுபது ஏவுகணைகளை வந்து லெபனான் தரப்புல இருந்தும் வந்து இஸ்ரேலை நோக்கி நேற்று ஏவி இருக்காங்க. அங்கேயும் வந்து பல இராணுவ தளங்கள் வந்து அடி வாங்கப்பட்டிருக்கு. மேற்கு கலிலி பகுதியிலையும் சஃபேத் இராணுவ முகாமும் பார்த்தீங்கன்னா சஃபேத் இராணுவ தளமும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிதும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆனா இது ஓயக்கூடியது கிடையாது. இப்ப அடுத்த லெவலுக்கு போக போகுது. ஏன்னா வந்து இஸ்ரேல் அறிவிச்சிட்டாங்க நாற்பத்தெட்டு மணி நேரத்துல இன்னொரு ஆப்ரேஷன் ஆரம்பிக்க போகுதுன்ட்டு. அதுக்கு பதில் வந்து இவங்களும் வந்து அதை தடுக்கிறதுக்கான வேலையில ஈடுபட ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இறைவனே போதுமானவன். தொடர்ந்து இணைந்திருங்கள்.